வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் அமெரிக்காவுடைய துணை தூதரகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை முற்றுகையிட்டு திமுகவுடைய ஆதரவு அமைப்பை சேர்ந்தவர்கள் முற்றுகை போராட்டத்தை நடத்திருக்காங்க. யார் யாரு? தமிமுன் அன்சாரி, காங்கிரசுடைய தலைவர் selvaperunthagai, கம்யூனிஸ்ட் முத்தரசன், தியாகு, வன்னியரசு, விசிகாவுடைய வன்னியரசு, கருணாசு, இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? அமெரிக்காவுடைய துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. எதுக்கு இந்த முற்றுகை அப்படின்னா, வெப்பன்ஸ் எல்லாம் இஸ்ரேலுக்கு அனுப்பி யார ஈரான் மீது தாக்குதல் நடத்துது அமெரிக்கா, இஸ்ரேல் ஈரானை அட்டாக் பண்றது பின்னணியில அமெரிக்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. நார்மலா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான மோதல் இருக்குல்ல, இதுல மேக்சிமம் இவங்கெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இவங்களுக்கு. இதே மாதிரி இப்போ ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல்ல ஈரானுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா ஈரான் வந்து இஸ்லாமிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு அதன் காரணமாக முழுக்க முழுக்க ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான் பண்ணிக்கிருக்காங்க வேற நாட்டில் நடக்கக்கூடிய சண்டையில கூட. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடக்குது? இஸ்ரேலில் இஸ்லாமியர்கள் இல்லையா? நான் ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுடைய பாப்புலேஷனில் பதினெட்டு லட்சம் பேர் இஸ்லாமியர்கள். இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பல இஸ்லாமிய சோல்ஜர்ஸ் வந்து இருக்காங்க. நமாஸ் பண்ணுறது அந்த வீடியோலாம் அடிக்கடி வெளிவரும் அவங்க. அதனால இஸ்ரேல் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான நாடு அப்படிங்கிறது ஒரு பிம்பம். இஸ்ரேல்லையும் ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்லையும் இஸ் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. கொஞ்சம் தேடி பார்த்தா இந்த உண்மைகள் வந்து புரியும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், அது மட்டும் இல்லாமல் நீங்க யோசிச்சு பாருங்க, நான் சொன்னேன் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஜோர்டன் அப்படிங்கிற நாடு இருக்கு. அந்த நாட்டுடைய பாப்புலேஷன்ல அதிகமாக இருக்கிறது இஸ்லாமியர்கள். ஜோர்டன் நாடு யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஈரான் விடக்கூடிய அந்த ஏவுகணைகள் ட்ரோன்ஸை ஜோர்டனுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு வழியிலேயே தடுத்து அழிக்குதான். இஸ்ரேலுக்கு வர விட மாட்டேதான் ஜோர்டனுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு. எதுக்காக ஜோர்டன் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க? அப்போ எல்லாத்தையும் மத கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. ஏன் இப்போ பாகிஸ்தான்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஆப்கானிஸ்தான்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஆகாது. இப்போ நடந்த பிரச்சனையில இந்தியா பாகிஸ்தான் இடையான பிரச்சனையில ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்? ரெண்டு நாட்டிலையும் இஸ்லாமியர்கள் தானே இருக்காங்க, ஏன் வந்து சண்டை நடக்குது? அப்போ எல்லாத்தையும் மத கண்ணோட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பார்க்குறாங்க. ஆனால் இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஃபியூச்சர் எங்களுக்கு இருக்காது, அங்கே அணு ஆயுதங்களை தயார் செஞ்சுட்டு இருக்காங்க எங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கு. இப்போ விட்டா ஃபியூச்சர்ல இஸ்ரேல் அப்படிங்கிற நாடே இருக்காது அப்படிங்கிற முன்னெச்சரிக்கையாக இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் மீது எந்தெந்த இடத்துல இஸ்ரேலுக்கு எதிராக அணு ஆயுதங்கள் தயாரிக்கப்படுதோ அந்த இடங்களை ஃபர்ஸ்ட் டார்கெட் வச்சு தாக்கி அழிச்சாங்க. எங்கள் நாட்டுக்கு எதிராக யார் வந்து ஐடியாஸ் எல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க அட்டாக் பண்ணுறது. அணு விஞ்ஞானிகள் நிறைய பேரை போட்டு தள்ளாங்களா இஸ்ரேலு, காரணம் இதுதான். அப்போ எல்லாத்தையும் மத கண்ணோட்டத்தில் தமிழ்நாடு பொலிட்டீஷியன்ஸ் பார்க்குறாங்க. இது மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது இது மாதிரியான பிரச்சனைகள். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், சமீபத்தில் ஆப்பிரிக்கர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை வச்சு தமிழ்நாட்டில் பழங்குடியின மக்களுக்காக டிஎன் கவர்மெண்ட் எவ்வளவோ பல நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க, அது ஆப்பிரிக்கர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால முதலமைச்சருக்கு பாராட்டி நடனமாடி பழங்குடியின ஆப்பிரிக்கர்கள் வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கலைஞர் செய்திகள் போட்டாங்க, செய்தி போட்டாங்க. உடனே ஒரு பாஜக ஆதரவாளர் அதை உடச்சிட்டாரு. அவர் வந்து காசு முப்பத்தஞ்சு டாலர் கொடுத்து அதே மாதிரி எப்படி முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சு ஆப்பிரிக்கர்கள் டான்ஸ் ஆனாங்களோ அதே மாதிரி அந்த பாஜகவுடைய ஆதரவாளருடைய புகைப்படத்தை வச்சு பிடிச்சிக்கிட்டு ஆப்பிரிக்கர்கள் டான்ஸ் ஆனாங்க. அதே டெய்லர் அதே வாடகை முப்பத்தஞ்சு டாலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஜக ஆதரவாளர் பதிவு போட்டார். இப்போ அவரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் இருக்கார்ல, அவரும் முப்பத்தஞ்சு டாலரை வந்து கட்டி அவருடைய புகைப்படத்தை பிடிச்சி ஆப்பிரி ஆப்பிரிக்கர்கள் அதே மாதிரி டான்ஸ் ஆடி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக சீமான் கிட்ட நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படிதான் இப்படிதான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க, எல்லாம் பொய், இது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீமான் சொல்ல, இப்போ திக நாம் தமிழர் கட்சியிலேயே பெரிய டிபேட் நடக்குது. இப்போ பாஜக நாம் தமிழர் கட்சியுடைய இந்த கருத்துக்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. ஆமா, யுனெஸ்கோ எந்த இடத்துலையும் பெரியாருக்கு அவார்டெல்லாம் கொடுக்கல, இதே மாதிரி அந்த ஆப்பிரிக்கர்களை வச்சு இப்போ ஒரு விளம்பரம் நடந்துச்சுல அதே மாதிரி தான் பில்டப் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய கருத்துக்கு சப்போர்ட் பண்ண பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்? Third topic, prime minister Modi இருக்காருல்ல, பிரைம் மினிஸ்டர் மோடியை கனடா வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே அமெரிக்கா வந்துட்டு போறது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. மோடி இல்லை எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, அதனால இன்னொரு தடவை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து கிளம்பி வந்துட்டாரு. இதை பற்றிய செய்திகள் வெளிவந்த உடனேயே இந்தி கூட்டணி நம்பவே இல்லை. திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை இல்லை இதெல்லாம் எங்களால் நம்ப முடியாது, மோடிக்கு ஆதரவான மீடியாக்கள் செய்யக்கூடிய சதி இது அப்படின்னு சொல்லிட்டு மோடியே ஓப்பனாக இதை சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு மோடி வந்து சொல்லிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒடிஷால நடந்த ஒரு கவர்மெண்ட் நிகழ்ச்சி, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்னை அமெரிக்காவுக்கு கூப்பிட்டாரு, நான் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டேன், அந்த ப்ரொபோசலை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். எதுக்காகனா, லேண்ட் ஆஃப் லார்ட் ஜெகநாத், ஜெகநாதருடைய லேண்டுக்கு வருவதற்காக அமெரிக்க அதிபருடைய ப்ரொபோசலை நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி ஓப்பன் ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காரு. இந்த ஆதாரம் போதுமா அப்படின்னு இப்போ பாஜக திமுக காங்கிரஸ் கூட்டணியை மடக்கிறாங்க. நீங்க தானே மோடியே சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்க, இந்த ஸ்டேஜில் வச்சே சொல்லிட்டாரு பாருங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. நேரம் பிரைம் மினிஸ்டரு அமெரிக்கா போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அசீம் முனீர் இருக்காரு, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி. ஆல்ரெடி நான் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டு திரியிறாரு. மோடி சொல்லிட்டாரு, மூன்றாவது நாடுடைய தலையீடை நாங்கள் எப்போதுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது கிடையாது அப்படின்னு மோடி ஃபோனில் சொல்லிட்டாரு ட்ரம்ப் கிட்ட. இந்நேரம் ட்ரம்ப்புடைய அழைப்பை மோடி ஏற்று அங்கே போயிருந்தாருன்னா இது மாதிரி பக்கத்தில் அசீம் முனீர் இருப்பார், மோடி வந்து தற்செயலாக அங்கே போயிருப்பார். இந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு பார்த்தீங்களா நான் தான் சமரசம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாரு ட்ரம்ப். ஒன்று. ரெண்டாவது, இந்த புகைப்படத்தை திமுக காங்கிரஸ் கூட்டணி விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. பார்த்திக்கோங்க, இப்போதான் ஆபரேஷன் சிந்தூர் வந்து நடந்துச்சு, பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அங்கே பாருங்க அமெரிக்காவில் அசீம் முனீரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கார் மோடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் யோசிச்சு தான் மோடி கன்னிங்கா நல்ல புத்திசாலித்தனமாக ட்ரம்ப்புடைய ப்ரொப்போசலை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.